வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வாழைப்பூ குழம்பு தாங்க செய்ய போகிறோம். நல்ல ஒரு காரசாரமான டேஸ்டான குழம்பாக இருக்குங்க இது. நல்ல இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்தது. வாங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வாழைப்பூலாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு தான் நான் சேர்த்துக்க போகிறேங்க குழம்புல. இப்போ இந்த இந்த வாழைப்பூவில் பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு தோலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். வாழைப்பூ பொதுவாகவே ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்தது, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டே அடிக்கடி இதை சேர்க்க மாட்டீங்க. கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டையும் சேர்த்து விட்டுட்டு லேசாக பொரிய விட்டுறலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சதும் இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதில் நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதங்கினதும் பார்த்திங்கன்னா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம இதில் தக்காளி கட் பண்ணி சேர்க்குறத விட நல்லா அரைச்சி சேர்த்தோம்னா குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா திக்காகவும் கிடைக்கும். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து இந்த அளவுக்கு நான் அரைச்சி சேர்த்துருக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு முக்கால் வாசி நல்லா வதங்கிருச்சுங்க வெங்காயம் தக்காளி எல்லாம். தக்காளியோட பச்சை வாசனையும் ஓரளவுக்கு போயிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் குழம்புக்கு தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துருக்குறேன். ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துருக்குறேங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தனியா பொடியில் பார்த்தீங்கன்னா நான் மிளகு சீரகமெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறேன், அதனால் அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் அதெல்லாம் இல்லாமல் ப்ளைனாக அரைச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் சீரக பொடியும் மிளகு பொடியும் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த பொடியெல்லாம் சேர்த்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதனால நம்ம நம்ம தண்ணி சேர்க்கறதுக்கு பதில் நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு குழம்புக்கு புளி தண்ணி சேர்க்குறோமோ அந்த புளி தண்ணி இப்போ ரொம்ப சேர்த்து விட்டுறலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புளி தண்ணியும் அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. இந்த குழம்புக்கு கொஞ்சமாக தான் சேர்த்துக்கோங்க. புளிப்பு அதிகமாகிடுச்சுன்னா அந்த வாழைப்பூல் அப்படியே ஏறிடும், நம்ம சுத்தமாக சாப்பிடவே முடியாது, மொத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். அதனால் புளி தண்ணி கம்மியாக சேர்த்துட்டு தேவைன்னா கடைசியாக கூட நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு லேசாக கொதிக்கட்டும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா அந்த புளி தண்ணியோட தக்காளி எல்லாம் சேர்த்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துடலாம். இது நல்லா கொதிச்சு வரும்போது இன்னும் நல்லா சுண்டி போயிடும், அப்புறம் திக்காயிடும் ரொம்ப. அதனால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா டேஸ்டெல்லாம் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுறலாம்.
பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்குது. இப்போ நல்லா ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு நம்ம வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். எல்லா வாழைப்பூவுமே நல்லா தனித்தனியாக எடுத்துட்டு ஒரு டைம் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறோங்க. இப்போ இந்த பூவை அப்படியே நம்ம குழம்புல சேர்த்துடலாம். இந்த பூவை நம்ம கட் பண்ணிலாம் சேர்க்கக்கூடாதுங்க, ரொம்ப சத சதன்னு கூட்டு மாதிரி ஆகிடும். அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த வாழை குருத்தையும் நான் குழம்புலேயே சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த வாழை குருத்து. நல்லா ஒரு கிழங்கு மாதிரி இருக்குது சாப்பிடும்போது. அது ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்த வாழைப்பூ குழம்புங்க. நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஒரு மாதத்தில் ரெண்டு டைம் ஆச்சும் நம்ம சேர்த்துக்கணுங்க இந்த குழம்பை. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டுடுங்க. அதே மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. வாழைப்பூ பாருங்கள், ஒரு முக்கால் வாசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த குழம்புல நீங்கள் தேங்காய் சேர்க்காம அப்படியே சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு ரெண்டே ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய் அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். இதில் தேங்காய் சேர்க்காம இருந்தாலும் ருசியாக இருக்கும், தேங்காய் சேர்த்தாலும் நல்லா ருசியாகவே இருக்கும். கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம், அவ்வளோதாங்க. கண்டிப்பாக லேடிஸ்க்கு இந்த வாழைப்பூ ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வயிறு பிரச்சனைக்கு, இந்த கர்ப்பப்பை பிரச்சனைக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. வயிறு புண்பட்டவங்களுக்கு இந்த வாழை குருத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை பச்சையாகவே சாப்பிடலாம், ரொம்பவே நல்லது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த துவர்ப்பு டேஸ்ட்டு நம்ம உடம்புல கண்டிப்பாக சேரணும். அதுக்காகவாச்சும் மாதத்துக்கு ஒரு ரெண்டு டைமாவது இந்த மாதிரி வாழைப்பூ குழம்பாவோ பொரியலாவோ ஏதாச்சும் ஒரு முறையில் நம்ம சேர்த்துக்கணும் கண்டிப்பாக இதை. அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைப்பூ குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு கம கம நல்லா இருக்குதுங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. சூப்பரான வாழைப்பூ குழம்பு. கடைசியாக நான் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுட்டு இறக்கிடுறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. இன்னும் மறுநாள் பழசாக பழசாக இன்னும் டேஸ்ட் அதிகமாகிட்டே தான் இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு கூட இந்த குழம்பை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவும் தயிர் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் நல்லெண்ணெயோ நெய்யோ சேர்த்து சாப்பிடுங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக மாதத்துக்கு ரெண்டு டைம் இந்த வாழைப்பூ குழம்பு சேர்த்துக்கலாம். சூப்பரான வாழைப்பூ குழம்பு அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. நல்லா உப்பு புளிப்பு காரத்தோட. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.